Hello friends, welcome to Namma Illam. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய வீடியோ.
இன்றைக்கி நம்ம சட்டுன்னு பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடிய ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான மார்னிங் breakfast ரெசிபி பார்க்கலாம். கம்பு மாவை வச்சு ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஹெல்த்தியான kambumavuputtu ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். கம்பு மாவு தேவையான அளவு எடுத்துக்கலாம். இந்த கம்பு மாவு வந்து நான் பேக்கெட்லாம் கடைகளில் வாங்கலை, வீட்டிலே கம்பு வாங்கி நான் அரைச்சி ரெடி பண்ண மாவு தான். முடிஞ்ச வரையும் நம்ம வந்து வீட்டில் இது மாதிரி மாவு ரெடி பண்ணுறது ஹெல்த்துக்கு ரொம்பவுமே நல்லது. இந்த உலக்கில் வந்துட்டு நான் ரெண்டு உலக்களவு கம்பு மாவு எடுத்திருக்கேன். இப்போ அடுப்பில் ஒரு வாணல் வச்சு லைட்டாக சூடு வந்ததும் இப்போ நம்ம வச்சுருக்க கம்பு மாவை சேர்த்து லைட்டாக வறுத்து எடுத்துக்க போகிறோம். அடுப்பை வந்து சிம்மிலே வச்சு தான் வந்து இந்த மாவை வறுத்து எடுத்துக்கணும். இந்த மாவை வந்து ரொம்ப வறுத்து எடுத்துடக்கூடாது. அடுப்பை சிம்மில் வச்சு லைட்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வறுத்து எடுத்துக்கிட்டால் போதும். கம்பு மாவை இது மாதிரி லைட்டாக வறுத்து எடுத்து புட்டு செஞ்சாதான் புட்டு வந்து பச்சை வாசனை வராமல் நல்லா மணக்கும், உதிரி உதிரியாகவும் வரும். பச்சையாக நம்ம மாவை போட்டு புட்டு பெதறக்கூடாது, அதனால இப்படி லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்த மாவை இது மாதிரி ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற விட்டுறலாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இப்போ மறுபடியும் நம்ம அதை ஒரு வாணலில் மாற்றி இப்போ புட்டு பெதற போகிறோம். புட்டுக்கு தேவையான அளவு வந்து உப்பை வந்து மாவுலே சேர்த்து இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ மாவில் நம்ம கைகளால் கொஞ்சம் கொஞ்சமாக இது மாதிரி தண்ணி தெளித்து புட்டு பெதற ஆரம்பிச்சிடலாம். தண்ணியை எடுத்த உடனே அப்படியே வந்து ஊற்றிடக்கூடாது. இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கைகளால் வந்து தெளித்து தான் வந்து புட்டு பெதறணும். புட்டு பெதறும் போது தண்ணி கொஞ்சம் கூட சேர்த்துட்டா கூட புட்டு வந்து கொல கொலன்னு ஆகிடும். தண்ணி பார்த்து சேர்த்துக்கங்க கரெக்டான அளவில். புட்டு பெதறினதுக்கு அப்புறமா நம்ம கைகளால் எடுத்து பிடிச்சோன்னா கொலக்கட்டை பிடிக்க வரணும், உதிரி உதிரியாக இருக்கணும். இதுதான் கரெக்டான பக்குவம். நம்ம கைகளில் மாவு ஒட்டாமல் வரணும். பெதறி எடுத்த இந்த புட்டு மாவை பெரிய மிக்சி ஜாரில் சேர்த்து பல்ஸ் மூடு விட்டு ரெண்டு மூணு டைம் நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோன்னா புட்டு நல்லா உதிரி உதிரியாக வந்துடும், கட்டிகள் இல்லாமல். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு நல்லா தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறமா பெதறி வச்சுருக்க புட்டு மாவு எல்லாத்தையும் ஆவியில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். எப்போவுமே இட்லி பாத்திரத்தில் நம்ம எந்த புட்டு மாவு வேக வச்சாலும் இது மாதிரி பரவலாக வந்து வேக வச்சாதான் வந்து நமக்கு நல்லா வெந்து வரும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நமக்கு புட்டு வெந்துருச்சா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்க்கலாம்.
மினிமம் எட்டுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே வந்து இந்த கம்பு மாவு நல்லாவே வெந்துடும். இப்போ நமக்கு நல்லாவே வெந்துருச்சு. இட்லி பாத்திரத்துலேருந்து வேக வச்ச புட்டை நம்ம அப்படியே வேறொரு பாத்திரத்துக்கு சேர்த்தரலாம். வேக வச்சு எடுத்த உடனே புட்டு நல்லா சூடாக இருக்கையிலே இது கூட வந்து நெய் சேர்த்துக்கங்க. நெய் வந்து ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் வரை நான் இன்றைக்கி நான் சேர்க்குறேன். நெய்யை உருக்கி இது மாதிரி வந்து சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்தா நல்லா வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நெய் சேர்த்ததுக்கப்புறமா இது கூட இனிப்புக்காக இன்றைக்கி நான் தேவையான அளவு வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை இல்லை அப்படின்னா வெள்ளை சர்க்கரை கூட இதில் சேர்த்துக்கலாம். இது கூட டேஸ்ட்டுக்காக துருவி எடுத்த தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். தேங்காய் பூ சேர்த்தோன்னா டேஸ்ட் இன்னுமுமே நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டான கம்பு மாவை வச்சு கம்பு மாவு புட்டு நம்ம பத்தே நிமிஷத்தில் ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இதே மாதிரி கம்பு மாவு புட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.